ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bhuvi Ramesh life style Bhuvana. இது வந்து எங்களோட குலதெய்வம் கோயில் தான். இது வந்து நாகப்பட்டினத்து பக்கத்தில் திருப்பூண்டிங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குது. வால்முனீஸ்வரன் பச்சையம்மன் கோயில் தான் இது. வாங்க உள்ளே போகலாம். எங்கள் குலதெய்வம் வீரனும் பொம்மியும். இந்த கோயிலுக்கு தான் நானும் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். பசங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுனால சரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இது வந்து முனீஸ்வரன். இவங்க வந்து ஒரு 6 பேர் இருப்பாங்க அண்ணன் தம்பிங்க. இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க எங்கள் அத்தை. அண்ணன் ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து தயிராக சாப்பிட்டு வளர்ந்ததுனால தரையோடு இருக்கும். பாக்கி அடுத்தடுத்த முனிங்க வந்து கொஞ்சம் மோர் கலந்ததுனால, மோர் குடித்து வளர்ந்ததுனால கொஞ்சம் ஹைட் இருப்பாங்க. இவர் தான் வந்து நிறைய மோர் குடித்து வளர்ந்த முனி, அதனால இது ஒரு தென்னை மரம் ஹைட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பெருசாக இருக்கும் இந்த முனி. கோயில் சூப்பராக இருக்கும். இது வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற குளம்தான். இந்த குளத்துல தண்ணி நிறைய இருந்துச்சு. சரி கோயில் குளத்துக்கு போயிட்டு அப்படியே காற்றுமே கொஞ்சம் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒரு 11 மணிக்கு போயிருந்தோம். வெயிலாக இருந்ததுனால சரி மரத்து நிழல்ல நின்றுட்டு இங்கே பாருங்கள், இது வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற உப்புநாறு. இந்த 6 பேர் உப்புநாறு தான் சொல்லுவாங்க. இது வந்து கடலில் போய் கலக்கும். ஈவினிங்கில் வந்து தண்ணி உப்பு கரிக்கும், காலையில் உப்பு கரிக்காது. அதனால் இதுக்கு உப்பனாறுன்னு பேர். கோயிலுக்கு சைடில் இருக்கும். குலதெய்வம் கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க சிக்கல் முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.